வணக்கம். செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை. வியாழன் வெள்ளி ரெண்டு நாட்களுமே பல ராசிகளுக்கு பலன்கள் ஒரே மாதிரி இருப்பதனால சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்திக்கோங்க. இப்போ பார்க்கலாம் ராசி பலன். மேஷராசிக்கார நேயர்களே, வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லைங்க. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம், அவசரம். மூணு நட்சத்திரத்துக்கும் வழிபாடு பண்ணுனா தப்பிக்கலாம். ரெண்டு நாளும் அனுகூலமான எண் இரண்டு தெற்கு வெள்ளை வியாழன், மூன்று வடக்கு பச்சை வெள்ளி. ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால தயவு செய்து காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போடுங்க. மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லுங்க, நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. ஓம் பிரம்மதேவரே போற்றி, பிரகலாதனே போற்றி, பிருகுவே போற்றி, பித்ருக்களே போற்றி, இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ராத்திரி வீட்டில் விநாய விநாயகருக்கு தீபம் போடுங்க. உங்கள் முன்னோர்களை பற்றி நினச்சி பாருங்க. ரெண்டு நாளும் பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பாருங்க. பாலகுமாரன் எது வேணால் படிங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு குலதெய்வத்தை நினச்சி பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களே, ரெண்டு நாளுமே சூப்பர். வெற்றி, உயர்வு, சந்தோஷம், பிரமாதமான நாளாக இருக்கிறது. வாழ்க்கை வளமாகும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் பிறவி பலமான தைரியம், பெருந்தன்மை மூணு நட்சத்திரத்துக்கும் வெற்றியை தேடித்தரும். அனுகூலமான எண் ஏழு ஒன்பது தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை வியாழன், இரண்டு ஒன்று தெற்கு கிழக்கு வெள்ளை நீலம் வெள்ளி. உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது, பொறாமல் இருக்குது. அதனால் வழிபாடு முக்கியம். காலையில் ராத்திரி ரெண்டு வேளையும் விநாயகருக்கு தீபம் போடுங்க, கோயிலில் அல்லது வீட்டில். மனசில் சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் பித்ருக்களை போற்றி, யமதர்மனே போற்றி, யதுவே போற்றி, தர்ம தேவதைகளே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லுங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது. கோயிலிருந்து காமணி நேரமாவது படிங்க. ஏழைகளுக்கும் காக்கைக்கும் பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினைச்சு செய்யுங்க, அதிர்ஷ்டம் அதிகமாகும், வீண் தடை குறையும், உறுதி. மிதுன ராசிக்கார நேயர்களே, ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். அவசரங்கிற பேரில் ஏமாந்து போறீங்க. சுறுசுறுப்பு அப்படிங்கிற பேரில் பதட்டம் இருக்கு. மூணு நட்சத்திரத்துக்கும் நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் தெற்கு வெள்ளை இரண்டு வியாழன், ஏழு வடக்கு பச்சை வெள்ளி. ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால தயவு செய்து காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போடுங்க. மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லுங்க, நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. ஓம் பிரம்மதேவரே போற்றி, பிரகலாதனே போற்றி, பிருகுவே போற்றி, பித்ருக்களே போற்றி, இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ராத்திரி வீட்டில் விநாய விநாயகருக்கு தீபம் போடுங்க. உங்கள் முன்னோர்களை பற்றி நினச்சி பாருங்க. ரெண்டு நாளும் பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பாருங்க. பாலகுமாரன் எது வேணால் படிங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு குலதெய்வத்தை நினச்சி பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, உறுதி.
கடகராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு. உங்கள் பிறவி பலமான பெருந்தன்மை, புத்தி கூர்மை ஜெயிக்கும் நல்ல நாள். அனுகூலமான எண் இரண்டு மூன்று, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை. திருஷ்டி இருக்கு உங்கள் மேலே, ஏகப்பட்ட பொறாமை இருக்குது. காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் காட்டிடுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் அப்பப்போ சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. ஓம் தேவகுருவே போற்றி, தெய்வானையே போற்றி, திரௌபதியே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது, படித்து பாருங்கள். ஏழைகளுக்கு காக்கைக்கு குலதெய்வத்தை நினச்சி பசியாத்துங்க. அதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. சிம்ம ராசிக்கார நேயர்களே, வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே சூப்பர். வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். வாழ்க்கை வளமாகும், நல்லது. உங்கள் பிறவி பலமான தைரியம் மூணு நட்சத்திரத்திற்கும் வெற்றியை தேடித்தரும் சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஆறு, வடக்கு கிழக்கு, வெள்ளை பச்சை வியாழன். இரண்டு ஒன்று, தெற்கு மேற்கு, வெள்ளை மஞ்சள் வெள்ளி. உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது, பொறாமல் இருக்குது. அதனால் வழிபாடு முக்கியம். காலையில் ராத்திரி ரெண்டு வேளையும் விநாயகருக்கு தீபம் போடுங்க, கோயிலில் அல்லது வீட்டில். மனசில் சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் பித்ருக்களை போற்றி, யமதர்மனே போற்றி, யதுவே போற்றி, தர்ம தேவதைகளே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லுங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது. கோயிலிருந்து காமணி நேரமாவது படிங்க. ஏழைகளுக்கும் காக்கைக்கும் பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சி செய்யுங்க. அதிர்ஷ்டம் அதிகமாகும், வீண் தடை குறையும், உறுதி. கன்னிராசிக்கார நேயர்களை, ரெண்டு நாளுமே சந்திராஷ்டமம். அசைவ உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது, வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யணும். பண விஷயத்தில் ஜாக்கிரதை. நல்லது கெட்டதாக தெரியும், கெட்டது நல்லதாக தெரியும். கவனம். மூணு நட்சத்திரத்துக்கும் ரெண்டு நாளும் ஆமாம் கவனம் கவனம் கவனம். அனுகூலமான எண் ரெண்டு நாளுமே கிடையாது கிடையாது கிடையாது. தசை கிடையாது, நேரம் கிடையாது. ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால தயவு செய்து காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போடுங்க. மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. ஓம் பிரம்மதேவரே போற்றி, பிரகலாதனே போற்றி, பிருகுவே போற்றி, பித்ருக்களே போற்றி, இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ராத்திரி வீட்டில் விநாய விநாயகருக்கு தீபம் போடுங்க. உங்கள் முன்னோர்களை பற்றி நினச்சி பாருங்க. ரெண்டு நாளும் பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பாருங்க. பாலகுமாரன் எது வேணால் படிங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு குலதெய்வத்தை நினச்சி பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, உறுதி. துளாராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு சிறப்பாக இருக்குது, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், நல்லது. அனுகூலமான எண் இரண்டு மூன்று, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை. திருஷ்டி இருக்கு உங்கள் மேலே, ஏகப்பட்ட பொறாமை இருக்குது. காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் காட்டிடுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் அப்பப்போ சொல்லி பாருங்கள், நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. ஓம் தேவகுருவே போற்றி, தெய்வானையே போற்றி, திரௌபதியே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது, படித்து பாருங்கள். ஏழைகளுக்கு காக்கைக்கு குலதெய்வத்தை நினச்சி பசியாத்துங்க. அதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி.
விருச்சிக ராசிக்கார நேயர்களே, ரெண்டு நாளுமே சூப்பர். வெற்றி, உயர்வு, சந்தோஷம். வியாழன் வெள்ளி இரண்டு நாட்களுமே உயர்வும் நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்கும். சந்தோஷம் அதிகமாகும், நிம்மதி. அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் வியாழன், இரண்டு ஒன்று தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு வெள்ளி. உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது, பொறாமல் இருக்குது. அதனால் வழிபாடு முக்கியம். காலையில் ராத்திரி ரெண்டு வேளையும் விநாயகருக்கு தீபம் போடுங்க, கோயிலில் அல்லது வீட்டில். மனசில் சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் பித்ருக்களை போற்றி, யமதர்மனே போற்றி, யதுவே போற்றி, தர்ம தேவதைகளே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லுங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது. கோயிலிருந்து காமணி நேரமாவது படிங்க. ஏழைகளுக்கும் காக்கைக்கும் பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினைச்சு செய்யுங்க. அதிர்ஷ்டம் அதிகமாகும், வீண் தடை குறையும், உறுதி. தனுசு ராசிக்கார நேயர்களே, ரெண்டு நாளுமே சூப்பர். பிரமாதம், கலகரிங்க, சந்தோஷம், வெற்றி, உயர்வு. உங்கள் பிரபலமான தைரியம், பெருந்தன்மை ஜெயிக்கும். முன்கோபம் இருக்காது, நிம்மதி உண்டு. மூணு நட்சத்திரத்துக்கும் இரண்டு நாட்களுக்கும் வெற்றி, வெற்றி, வெற்றி. அனுகூலமான எண் மூன்று ஆறு வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம் வியாழன், இரண்டு ஒன்று தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை வெள்ளி. ரெண்டு நாளும் உங்களுக்கு ஏகப்பட்ட பொறாம வைத்தறிச்சல் இருக்கு. அதனால வழிபாடு முக்கியம். சூரியனுக்கு தீபம் போடுங்க. ராத்திரி விநாயகருக்கு கோயிலில் அல்லது வீட்டில் தீபம் போட்டு முன்னோர்களை பற்றி நினைங்க. ஜெயகாந்தனுடைய புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பாருங்க. ஏழைகளுக்கு, காக்கைக்கு, பசுமாட்டுக்கு, நாய்க்கு பசியாத்துங்க. சிக்கன சிரமம் பார்க்காதீங்க. குலதெய்வத்தை நினச்சி செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள், உறுதி. வெற்றி வரும், உறுதி. அதிர்ஷ்டம் அதிகமாகும், உறுதி. நல்லது, இதெல்லாம் செய்யுங்க. மகர ராசிக்கார நேயர்களை ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை, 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 கவனம், வழிபாடு முக்கியம், நிதானம். அவசரம் வேண்டாம், பதட்டம் வேண்டாம். பண விஷயத்தில் ஜாக்கிரதை. அனுகூலமான எண் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா இரண்டு தெற்கு வெள்ளை வியாழன், ஏழு வடக்கு பச்சை வெள்ளி. ரெண்டு நாளும் உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால காலையில் சூரியனுக்கு, ராத்திரி வீட்டில் விநாயகருக்கு தீபம் போடணும். முன்னோர்களை நினைக்கணும், குலதெய்வத்தை நினைக்கணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும். சில மந்திரங்களை மனசுக்குள்ளே ரெண்டு நாளும் ஓட விடணும். ஓம் சுக்கிரனே போற்றி, சுதர்சனமே போற்றி, தேவகுருவே போற்றி, துரோணரே போற்றி. இந்த மந்திரங்கள் ஓடட்டும். கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் படித்து பாருங்க. ஏழைகளுக்கு, காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, உறுதி. கும்பராசிக்கார நேயர்களே, ரெண்டு நாளுமே சூப்பர், பிரமாதம், கலக்கிறீங்க, சந்தோஷம், வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, நல்ல நாள், முன்னேற்றம் கிடைக்கும், நல்லது. அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு வியாழன், இரண்டு ஒன்று கிழக்கு மேற்கு வெள்ளை நீலம் வெள்ளி. ரெண்டு நாளும் உங்களுக்கு ஏகப்பட்ட பொறாம வைத்தறிச்சல் இருக்கு. அதனால வழிபாடு முக்கியம். சூரியனுக்கு தீபம் போடுங்க. ராத்திரி விநாயகருக்கு கோயிலில் அல்லது வீட்டில் தீபம் போட்டு முன்னோர்களை பற்றி நினைங்க. ஜெயகாந்தனுடைய புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பாருங்க. ஏழைகளுக்கு, காக்கைக்கு, பசுமாட்டுக்கு, நாய்க்கு பசியாத்துங்க. சிக்கன சிரமம் பார்க்காதீங்க. குலதெய்வத்தை நினச்சி செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள், உறுதி. வெற்றி வரும், உறுதி. அதிர்ஷ்டம் அதிகமாகும், உறுதி. நல்லது, இதெல்லாம் செய்யுங்க.
மீனராசிக்கார நேயர்களை ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை, பொறுமை, பொறுமை. கோபம் வேண்டாம். தேவையில்லாத பேச்சிற்கு ஜாக்கிரதை. அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு பச்சை, வியாழன். ஏழு, வடக்கு வெள்ளை, வெள்ளி. பரிகாரம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு நாளும் உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால காலையில் சூரியனுக்கு, ராத்திரி வீட்டில் விநாயகருக்கு தீபம் போடணும். முன்னோர்களை நினைக்கணும், குலதெய்வத்தை நினைக்கணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும். சில மந்திரங்களை மனசுக்குள்ளே ரெண்டு நாளும் ஓட விடணும். ஓம் சுக்கிரனே போற்றி, சுதர்சனமே போற்றி, தேவகுருவே போற்றி, துரோணரே போற்றி. இந்த மந்திரங்கள் ஓடட்டும். கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் படித்து பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக மாட்டீங்க, உறுதி. நேயர்களே, வியாழன் வெள்ளி இரண்டு நாட்களுக்கும் சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.